சச்சரிதம் படிக்கும்போதும் ஸ்தவனமஞ்சரி படிக்கும்போதும் கவனச்சிதறல்கள் வருது. அது எதனால்? கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் விடிக்காத்தால சொல்லுங்கன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. விடிக்காத்தால எந்திரிச்சு கை கால் ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு பாபாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஸ்தவனமஞ்சரியும் சச்சரிதமும் படிக்கும்போது கவனச்சிதறல்களுக்கு அங்கே வேலையே இருக்காது. அதையும் மீறி உங்களுக்கு கவனச்சிதறல் வருதுன்னா 27 முறை ஓம் சாய்ராம் சொல்லிட்டு ஆரம்பிங்க. இல்லை 27 முறை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லிட்டு ஆரம்பிங்க. பாபா கிட்ட இந்த வேண்டுதலே வைங்க. பாபா, நான் ஸ்தவனமஞ்சரி படிக்க போகிறேன், சச்சரிதம் படிக்க போகிறேன், எனக்கு எந்த சிதறலும் வரக்கூடாது. நமக்கு பாபா தானே எல்லாமே, இல்லைங்களா? நம்மளை படிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த கவனமும் நம்மளை திருப்ப முடியாது, எதுவுமே நம்மளை சிதறடிக்க முடியாது. அதனால் 27 முறை ஓம் சாய்ராமோ இல்லை ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயியோ சொல்லிவிட்டு கண்களை மூடி பிரமாதமாக ஸ்தவன மஞ்சரியை கேளுங்கள், சச்சரிதம் படிக்க ஆரம்பியுங்கள். உங்களுக்கு பிரமாதமான பலனை அது கொடுக்கும். பாபா அந்த அற்புதத்தை உங்கள் வாழ்வில் நிகழ்த்துவார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.